ஒரு நாளைக்கு 6300 கோடி. இதுதான் இஸ்ரேல் ஈரான் வாரில் இஸ்ரேலோட ஒரு நாள் செலவு. முதல் 2 நாள் மட்டும் ஒரு நாளைக்கு 2,74,000 கோடியை செலவு பண்ணியிருக்காங்க. மேஜர் செலவு ஏர் டு கிரவுண்ட் தாக்குதலை நடத்தி ஈரானில் நியூக்ளியர் சைட்ஸ், மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்க யூஸ் பண்ண மிசைல்ஸ் தான். முதல் 48 மணி நேரம் மட்டும் 5000 கோடிக்கும் மேலே விலை மதிப்புள்ள மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த மிசைல்ஸை ப்ரிசைஸாக லான்ச் பண்ண யூஸ் பண்ணுற ஃபைட்டர் ஜெட்டுக்கான ஃபியூவல் அப்புறம் மெயின்டெனன்ஸ், இதுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 2000 கோடிக்கு மேலே செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க. அடுத்ததா இஸ்ரேலுக்கு வர்ற மிசைல்ஸை தடுக்க யூஸ் பண்ணுற defensive interceptor missiles, Arrow interceptor அப்படிங்கிற பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒவ்வொன்றும் 26 கோடிக்கும் மேலே. அதை தவிர அவங்களோட இரும்பு அரண்னு சொல்கிற அயன் டோம்ல இருந்து லான்ச் பண்ணுற டிஃபென்சிவ் மிசைல்ஸ், டேவிட் ஸ்லிங் இன்டர்செப்டர்னு எல்லாத்துக்கும் அதிக செலவாகும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற செலவு கணக்கு. தெரியாம ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்புறம் இன்டெலிஜென்ஸ் கேதரிங்னு பல அடிஷ்னல் காஸ்ட் இருக்கு. போன வருஷம் மட்டும் காசா வார்க்கு 5,84,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. 2025 மட்டும் 19 லட்சம் கோடி செலவு பண்ணுறதுக்கு மிலிட்ரி பட்ஜெட் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் பட்ஜெட் டெபிசிட்ல இருக்காங்க. அதாவது வரவை விட செலவு ஜாஸ்தியாக இருக்கு. இந்த வார் மட்டும் இப்படியே நிற்காம கண்டினியூ ஆச்சுன்னா இஸ்ரேலோட டெபிசிட் பல மடங்கு கூட வாய்ப்புள்ளது.